Welcome to G S V Tamil Info.
கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு கள் இறக்குவதும் பருகுவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. மேலும் இது உலகளாவிய நடைமுறையும் ஆகும். இந்த மாநாட்டு கூட்டம் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை, கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைக்கவில்லை. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை இவை இரண்டுமே. எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழில் இந்த உரிமையை தமிழ்நாடு அரசு அநியாயமாக பறித்துக் கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஆட்சியில இருந்து நீங்கள் இறங்குங்கள். எதற்காக நீங்கள் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? இந்த கேள்விக்கு என்ன பதில், எங்கே பதில்? அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பீடு தானே கொண்டிருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி முதலமைச்சராக நாங்கள் ஏற்றுக்கொள்வது? இதற்கு என்ன பதில், எங்கே பதில்? ஒரு மரத்துக்கல்ல நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது.
பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாங்க. எதை தூக்கி பிடிச்சாங்க? அரசியல் அமைப்பு சட்டம், அந்த பிரதியை தானே தூக்கி பிடிச்சாங்க முப்பத்தி ஒன்பது பேரு. அதுல பிரிவு நாற்பத்தி ஏழு தான் மது விலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பற்றி சொல்லி இருக்கின்றது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption, except for medicinal purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. The duties of the government. அரசினுடைய தலையாய கடமைகள் மூன்று. ஒன்று, சத்தான உணவு கொடுப்பது. எது சத்தான உணவு? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு tasmac மதுக்களா? கள்ளுதான். அதுல உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் போதைக்கு காரணமான ஆல்கஹாலை தவிர எந்த சத்தும் கிடையாது. யாராச்சும் நிரூபிக்க சொல்லுங்க சத்து இருக்குன்னு. சவால். ரெண்டாவது, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது ரெண்டாவது கடமை. எது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும்? கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? அடுத்து மக்களுடைய உடல்நலத்தை பேணுவது. கள்ளா, இறக்குமதி மதுக்களா, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களா? இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு, சித்த மருத்துவத்துல முக்கியமான மூலப்பொருள் கள், இயற்கை விவசாயத்துல கள் முக்கியமான மூலப்பொருள், பஞ்சகாவியா அமிர்த கரைசல் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான மூலப்பொருள் கள். ஆக இது மருந்து. நீங்க ஒரு குடிநோயாளி ஒருத்தர் tasmac கடையில் அதிகமா போய் இந்த மதுக்களை குடிச்சுக்கிட்டே இருக்காரு. அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும். அந்த கல்லீரல் அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்து கல்லீரல் கெட்டு போய் அந்த நோயாளி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை வரும். அந்த நிலையில அப்படிப்பட்ட ஒரு குடி நோயாளி அளவாக காலையிலும் மாலையிலும் கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயிலிருந்து அந்த நோயாளி மீள்வார். ஆக குடிநோய்க்கு அருமருந்து கள். இது முடிய இல்லைன்னு சொல்லி மருத்துவர் வச்சு நிரூபிங்க பாப்போம். எதுக்கு தடை விதிக்கணும்? Intoxicating drinks and of drugs which are injurious to health. உடலுக்கு தேங் தீங்கும் கேடும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கு பானங்களுக்கு தான் தடை விதிக்கணும். ஆனா என்ன பண்ணிருக்கீங்க? திருக்குறளை நிறுத்துற முன்னாடி என்ன சொல்லியிருக்காரு? செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எதை செய்யணுமோ அதை செய்யல, எதை செய்யக்கூடாதோ அதான் செஞ்சிருக்கீங்க. இதுதானே சரி. மொத மொத கொரோனா வந்து கேரளாவை தான் தாக்குச்சு. ஊரடங்கு கொண்டு வந்தாங்க. அங்க மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள்.
பல ஆண்டுகளுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு, நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது அந்த உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். கடந்த ஆட்சியில் கேரளாவில் படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட போது மது மீது தான் கை வச்சாங்க, கள் மீது அரசு கை வைக்கவில்லை. ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பீகார்ல நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க. அங்கே சாராயத்துக்கு தடை, இறக்குமதி மதுக்களுக்கு தடை, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கள்ளுக்கு விலக்களிப்பு பீகார்ல. அண்மையில குற்ற ஆவண பதிவுல பதிவு செஞ்சிருக்காங்க, பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போயுள்ளன, குடும்பத்தில் அமைதி நிலவுகின்றது. இதை பதிவு பண்ணிருக்காங்க. இங்க விழுப்புரத்துல விஷச்சாராய சாவு ஏற்பட்டது, அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்டது. நம்முடைய அரசாங்கம் என்ன பண்ணாங்க? பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அதே கள்ளச்சாராய சாவு பீகார்ல ஏற்பட்டது. அந்த அரசு கொடுக்க மறுத்து விட்டது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். கள்ளச்சாராயத்தை ஊக்குவித்ததாக இது அமையும் இருக்கும். கொடுக்கல, ஆனா இங்க முன்னின்று கொடுக்கறாங்க. அப்படின்னா இந்த அரசு மதுவை நோக்கி இருக்கா இல்ல மதுவிலக்கு நோக்கி இருக்கா? கள்ளுக்கு தடை வச்சாங்க ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழுல. அதே ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழுல எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதலமைச்சர். அவர் ஒரு கள் ஆதரவாளர். அவருடைய சுயசரிதை நான் ஏன் பிறந்தேன்னு பதிவு பண்ணியிருக்கார். நான் சிறுவனாக இருந்தபோது நோய்வாய்ப்பட்டிருந்தேன், ஒரு மரத்து கல்ல தொடர்ந்து பருகி வந்ததால் நோயிலிருந்து குணமானேன் பதிவு பண்ணியிருக்கார். எம்ஜிஆருடைய கடைசி காலம் பலருக்கு தெரியும், சில நேரங்கள்ல நினைவாற்றல் இருக்காது. அதே ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலுல காலமாயிடுறார். அந்த நேரத்துல அவருடைய யாரோ ஒட்டிக்கிட்டாங்க, தெரிஞ்சிருந்தா அது நடந்திருக்காது. அதுக்கு பின்னாடி முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகைராக்கள், இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் பெரும் ஆதாயத்தை இந்த கள் தடை பெற்று தந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு புரிதல் இல்லை. இந்த அரசாங்கம் எதை வச்சு நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மது வருவாய் வச்சு தான் நாங்க அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், மொத்த வருவாயில இருபத்தி ஏழு சதம் மத மது வருவாய் பெருமையா சொல்லிட்டு இருக்காங்கல்ல. சரி, இந்த tasmac மது தயாரிப்புக்கு உண்டான மூலப்பொருள் எது? மொலாசஸ். மொலாசஸ் எதுல இருந்து கிடைக்குது? கரும்புல இருந்து கிடைக்குது. கரும்பு யார் பயிரிடுறா? விவசாயிகள் பயிர் பண்றாங்க. பயிர் பண்ண கரும்பு எங்க கொடுக்குறாங்க? சர்க்கரை ஆலை கொடுக்குறாங்க. சர்க்கரை ஆலை எப்படி பணம் கொடுக்குறாங்க? கரும்பு கட்டுப்பாட்டு ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறின் படி கரும்பிலிருந்து பெறக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கணக்கிட்டு தான் கொடுக்குறாங்க.
அதுல உப பொருள் என்னென்ன கிடைக்குது கிடைக்குது பை ப்ராடக்ட், மொலாசஸ், பக்காஸ், பிரஸ்மட்டு. இது கொடுக்குறாங்களா? இல்லை. அதற்கும் உண்டான தொகையை விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் தானே மத்திய அரசால் நியமிக்கப்பட்ட பர்காவா கமிஷன் அரசுக்கு பரிந்துரை பண்ணுச்சு. பர்காவா இறந்து பல ஆண்டுகள் ஆச்சே. டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, காட்சியில் மாற்றம் ஏற்பட்டதா? ஆக விவசாயிகள் போடக்கூடிய இந்த பிச்சையில தான் சர்க்கார் நடந்துகிட்டு இருக்குது. என்னைக்கு வந்து அந்த மொலாசஸுக்கு உண்டான தொகை எங்களுக்கு கொடுன்னு கேட்கக்கூடிய சக்தி ஒரு உரிமை விவசாயிகளுக்கு வருதோ அன்னைக்கு தான் விவசாய கமிஷன் பரிந்துரையை பத்தி இந்த அரசாங்கம் சிந்திக்கும். இதை ஒண்ணு சிந்திக்க மாட்டாங்க. இப்ப எட்டாவது சம்பள கமிஷன் வருது, ஆனா விவசாய கமிஷன் பரிந்துரை என்ன ஆச்சு, எங்க போச்சு? ஏன் ஒரு கண்ணுக்கு வெண்ண மறு கண்ணுக்கு சுண்ணாம்பு? ரெண்டாவது உச்ச நீதிமன்றம் முதல் கொண்டு ஒரே வரி, it is the policy matter of the state government. இது தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு, நீதிமன்றம் தலையிடாது. What is policy matter? We want interpretation for policy matter. கொள்கை முடிவுன்னு என்ன? வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு. Consumption or prohibition, that is the policy matter of the government. மதுவா மதுவிலக்கா? மதுங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டீங்க. ஏன் கள்ளுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is the inefficiency of the government. ஒரு அரசனுடைய கையிலாக தான் எப்படி கொள்கை முடிவாகும்? இதை நீதிமன்றம் கேட்டிருந்தா நீதி கிடைச்சிருக்கும். கேட்கல. லிக்கர் லாபி வலுவா இருக்கு, அரசாங்கத்துக்கு இருபத்தி ஏழு சதம் கிடைக்குது, ஐம்பதாயிரம் கோடி முன்கதவு வழியா வருது. முன்கதவு வழியா, பின்கதவு வழியா இதே அளவுக்கு ஐம்பதாயிரம் கோடி போகுது வெளியே. இது நான் சொன்னா பொய்யும்பாங்க, அண்ணன் தம்பி சீமான் சொன்னா உண்மைக்கு மாறானதுபாங்க. இந்த தொழில்ல தொழிலுக்கு உண்டான மூலப்பொருளை கொடுத்து வந்தவர் அருட்செல்வர் மகாலிங்கம். அவரு அவரு ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி காலமாயிடுறார். அவருடைய பத்திரிகை ஓம் சக்தி டிசம்பர் இதழில் பதிவு பண்றாரு. இந்த காலி பாட்டில் இருக்கல்ல, காலி பாட்டில் tasmac கடையில பாட்டில் விலை மூணு ரூபா, உள்ள இருக்கக்கூடிய பிராந்தியினுடைய மதிப்பு ஒன்பது ரூபா, அடக்க விலை பன்னெண்டு ரூபா. tasmac கடையில விற்கிறது முன்னூத்தி ஐம்பது ரூபா. எவ்வளவு லாபம் என்பதை கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். பன்னெண்டு ரூபா பண்டத்தை முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்தா அப்புறம் இடதுசாரி வலதுசாரி தேசிய கட்சி மாநில கட்சி எல்லாம் சாராய பணக்குள்ள வந்திருக்க வேண்டியதுதான். அந்த பணம் எங்களுக்கு வருது. அந்த பின்கதவு வழியா ஐம்பதாயிரம் கோடி போகுதல்ல, அது எங்களுக்கு வருது. எப்படின்னா தேர்தல் நேரத்துல பல கட்சிகள் கையேந்திடுறாங்க. ஏன்னா நாங்க தான் கேட்கிறோமே, என் ஓட்டுல ஏழு ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு. அவங்களோட கையேந்தி ஒரு பெருந்தொகையை வச்சுக்கிட்டு சிறிய தொகை எங்களுக்கு வந்து வருது. ஆக எங்களுக்கு வருது, இதுல பங்கு இருக்கு. ஆக சுதந்திரத்தினுடைய விலை மக்களுடைய விழிப்புணர்வு, இதை நாம் புரிஞ்சுக்கணும்.
இதுக்கு ஒரே தீர்வு, வள்ளுவர் குரல்ல துவங்கின அதே குரலை வச்சே முடிக்கிறேன். இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்க? என்ன தீர்வு? இந்த கள்ளுக்கு விடுதலைக்கு என்ன தீர்வு? என்ன தீர்வு? ஒரே தீர்வு வள்ளுவர் சொன்னதுதான். சொல்லுங்க, என்ன தீர்வு? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு. வாக்காளர்களாகிய நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது, யாரிடமும் தீர்வு கிடையாது. நம் கையில் தான் தீர்வு இருக்கின்றது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒரு பத்திரிகை பதினேழு ஆண்டுகள் நடத்தினேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம தான் எஜமானர்கள், நாம் தான் எஜமானர்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
லைக் வீடியோ, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.